பாக்கியலட்சுமி சீரியலோட அப்கமிங் எபிசோடு என்னென்னு பார்க்கலாம். ரெஸ்டாரண்ட்டுக்கு போன பாக்கியா செல்வியை கூப்பிட்டு வீட்டில் நடந்த எல்லாத்தையும் சொல்கிறாங்க. ஆகாஷோட அப்பா என் வீட்டுக்கு வந்து கோவப்பட்டது நியாயம்தான் செல்வி, அதை பற்றி நான் பெருசாக நினைக்கல. ஆனால் இன்னொரு முறை இதெல்லாம் நடக்கக்கூடாதுன்னு தான் உன்கிட்ட சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க. பரவாயில்லக்கா, நீ இதை பற்றி சொன்னதே சரிதான். நான் உங்கள் வீட்டுக்கு வந்து இதை பற்றி பேச எந்த தகுதியும் இல்லைன்னு எனக்கு நல்லா தெரியும். இனி ஆகாஷோட அப்பாவால் உன் வீடு தேடி எந்த பிரச்சனையும் வராமல் நான் பார்த்துக்கிறேன்க்கா அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க இங்கே வந்து செல்வியும். இனியா மட்டும் இல்லாமல் தான் பசங்களும் தன்னை மதிக்கலைன்னு தெரிஞ்சுக்கிட்ட கோபி பாக்கியா வீட்டில் இனி இருந்தால் சரிப்பட்டு வராதுன்னு வீட்டை விட்டு போக முடிவெடுத்ததால் இங்கே ஈஸ்வரி எவ்வளவோ சொல்லி புரிய வச்சும் இங்கே கோபி சொல்லிடுறாரு, இது என்னுடைய வீடு இல்லை, இந்த வீட்டில் இருக்கணும்னு ஏதாவது ஒரு நல்ல காரணத்தை சொல்லுங்கள், கண்டிப்பாக உங்கள் கூட இந்த வீட்டில் இருக்கேம்மா. ஆனால் என் பசங்களை என் அருமை தெரியாமல் என்னென்னவோ பேசுகிறாங்க. நான் அந்த வீட்டில் இருக்கிறது இனியாவுக்கு பிடிக்கலன்னு தெரிஞ்சதுக்கப்புறமா நான் இங்கே இருக்கிறது நல்லதில்லை, நான் கிளம்புறமான்னு சொல்ல, நீ எங்கே போறியோ அங்கே என்னையும் கூட்டிகிட்டு போயிரு, அப்படி இல்லைன்னா வேற எங்கேயாவது என்னை போய் சேர்த்துரு. உன் பசங்க உனக்கே மதிப்பும் மரியாதையும் தரலை, உனக்கு மரியாதை கிடைக்காத இடத்துல இனி நானும் இருக்க மாட்டேன் கோபி. எங்கே போய் தனியாக இருந்து கஷ்டப்படணும்னு நினைக்கிறேன்? நான் கூட இருந்தால் உனக்கு துணையாக இருந்த மாதிரியும் இருக்கும், உன்னை நான் நல்லபடியாக பார்த்துப்பேன். நீ தனியாக போய் கஷ்டப்படுறத என்னால் என்றைக்குமே ஒத்துக்க முடியாது, நானும் உன் கூட வரேன் அப்படின்னு இங்கே எல்லா துணியவும் எடுத்து வச்சிட்டு இருக்காங்க ஈஸ்வரி. இதை பார்த்து கண் கலங்கி போய் உட்காந்துட்டு இருக்காரு கோபி. ஆகாஷோட அப்பா வந்து பேசின பேச்சால ஆகாஷ் இப்போ எப்படி இருக்கான்னு தெரியல. அவன் வேற பரீட்சை போய் எழுதுவானே, அவனை போய் பார்த்துட்டு வந்தா நல்லா இருக்கும். ஆனால் வீட்டில் உள்ளவங்க என்னை கண்டிப்பாக வெளியில கூட விட மாட்டாங்க, என்ன செய்யன்னு தெரியலன்னு ஆகாஷோட ஞாபகத்திலே இருக்கிறாங்க இனியா. இனியா இப்படி யோசனை பண்ணிக்கிட்டே இருக்கிறத எழில் பார்க்குறாரு. உடனே எழிலும், என்ன இனியா நீ படிக்கலையா அப்படின்னு கேட்க, எங்கண்ணா காலேஜுக்கு கூட அனுப்பாமல் நான் இங்கேயே இருக்கணும்னு பாட்டி சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்ல, அதான் அப்பா வீட்டை விட்டு வெளியில் போகிறாருல, அதுக்கப்புறம் எல்லாம் சரியாயிரும், எதை பற்றி யோசிக்கிற, நீ ஏன் அழுகிற மாதிரி இருக்கேன்னு கேட்க, அது ஒன்றும் இல்லை, நான் சொல்கிறது தப்பாக தான் இருக்கும், இருந்தாலும் ஆகாஷ் என் ஃப்ரெண்டு தானே, அவன் வேற பரீட்சை எழுத முடியாமல் இருக்கிறதா ஆகாஷோட அப்பா வீடு தேடி வந்து பிரச்சனை செஞ்சுட்டு போனாங்கல்ல, அதான் ஆகாஷோட ஞாபகமாக இருக்குது, என்னால் தானே அவன் ஹாஸ்பிட்டல் வரைக்கும் போயிட்டு வந்தான், ஆனால் அவன்கிட்ட பேசவும் முடியல, எப்படி இருக்கான்னு கூட கேட்க முடியல, அதான் இதை பற்றி நினச்சிட்ருக்கேன் அப்படின்னு சொல்ல, உடனே எழிலும், இப்போ என்ன ஆகாஷை போய் பார்க்கணும், ஆகாஷ் எப்படி இருக்கான்னு உனக்கு தெரியணும் அதானே அப்படின்னு கேட்குறாரு. உடனே இனியாவும், ஆமாண்ணே, ஆனால் நான் தான் பேசக்கூடாதுன்னு எல்லாரும் சொல்லியிருக்காங்கல்ல, நான் பேசவும் மாட்டேன், எனக்கு ஏன் படிப்பில் மட்டும்தான் நான் கவனம் இருக்குது அப்படின்னு சொல்ல, ஒன்றை நான் நம்புகிறேன் இனியா, அம்மாவும் உன் மேலே நம்பிக்கை வைக்க போய் தான் அப்பா இந்த வீட்டில் இருக்கக்கூடாதுன்னே ஒரு தெளிவான முடிவெடுத்திருக்காங்க, நான் உன்னை கூட்டிகிட்டு போகிறேன், நீ தனியாக போனால் தானே தப்பு பிரச்சனை வரும், நான் உன் கூட வந்தால் யாரும் உன்னை கேள்வி கேட்க மாட்டாங்கல்ல அப்படின்னு சொல்ல, அண்ணே பாட்டிக்கு தெரிஞ்சா அப்படின்னு சொல்கிறாங்க. எந்த பிரச்சனையும் வராது, நான் பார்த்துக்கிறேன் வா அப்படின்னு இனியாவை யாருக்கும் தெரியாமல் செல்வியோட வீட்டுக்கு எழில் கூட்டிகிட்டு போகிறாரு. செல்வியோட வீட்டுக்கு போன எழில் ஆகாஷ் கிட்ட, எப்படி இருக்கா ஆகாஷ், பரீட்சைக்கெல்லாம் நல்லா படிச்சியா, இப்போ உனக்கு பரவாயில்லல்ல அப்படின்னு கேட்க, நான் நல்லா ஆயிட்டேனே, நான் நல்லா படிச்சிருக்கேன், என் அம்மா அப்பா ஆசைப்பட்ட மாதிரியே கண்டிப்பாக நல்லபடியாக அந்த பரீட்சையெல்லாம் எழுதி நான் வந்து நல்லா அவங்க நினச்ச மாதிரியே நான் வருவேனே அப்படின்னு சொல்ல, உன்னை பார்க்க உன் ஃப்ரெண்டு வந்திருக்காங்க பேசுறியான்னு கேட்க ஆகாஷும் யார் அப்படின்னு பார்த்துட்ருக்க இனியா உள்ளே வராங்க. இனியாவை பார்த்த சந்தோஷத்தில், இனியா நீயா, அதுவும் என்ன பார்க்க நீ வருவேன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை, எப்படி இருக்க இனியா அப்படின்னு ஆகாஷ் கேட்க உடனே இனியாவும், நான் நல்லா இருக்கேன், நீ நல்லா இருக்கியான்னு பார்த்துட்டு போகலாமேன்னு வந்தேன், என் ஃபோனையும் என் அப்பா வாங்கிட்டாங்க, யார்கிட்டையும் கேட்டு ஃபோன் பண்ணக்கூட முடியாத ஒரு நிலமையில இருக்கேன், நீ நல்லபடியாக படிக்கணும், நல்லா வந்து பரீட்சையெல்லாம் எழுதணும் அப்படின்னு சொல்ல, கண்டிப்பாக இனியா உன்னை பார்க்க முடியலையே நினச்சேன், ஆனால் எழிலண்ணனே உன்னை கூப்பிட்டு வருவாருன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னு எங்கள் ஆகாஷ் வந்து இனியா கிட்ட சந்தோஷமாக பேச உடனே இனியாவும், கண்டிப்பாக நீ படித்து முன்னேறணும், பெரிய ஆளாகணும், உன் அம்மா அப்பா ஆசைப்பட்ட மாதிரியே நீ நல்லா போய் எழுது அப்படின்னு சொல்லிட்டு இருக்க, இனியா நீயும் தான் அப்படின்னு பேசிகிட்டு இருக்காங்க. அந்த சமயம் எழிலும் இங்கே தனக்கு ஃபோன் வந்ததால் வெளியில் போய் ஃபோன் பண்ணிட்டு இருக்க இனியா சொல்கிறாங்க, சரி உன் அம்மாவோ இல்லை உன் அப்பாவோ நான் இங்கே வந்ததை பார்த்தா உனக்கு பெரிய பிரச்சனை வரும் ஆகாஷ், நான் உடனே கிளம்புறேன், வீட்டுக்கு தெரியாமல் தான் வந்தேன், எழிலண்ணன் தான் என்னை பார்த்து என் நிலமைய புரிஞ்சுக்கிட்டு உன்னை பார்க்கறதுக்காக கூட்டிகிட்டு வந்தார், ரொம்ப நேரம் பேசிகிட்டு இருக்க முடியாது, இனி நான் ஃபோன்லையும் பேச மாட்டேன், உன்னை பார்க்கவும் முடியாது, சரி நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே இனியா வெளியில் வரவும் ஆகாஷோட அப்பா இனியாவை பார்த்துடுறாரு. இனியாவை பார்த்த உடனே ரொம்ப கோவமா, என்னது இது, நான் உன் வீட்டுக்கு வந்து அவ்வளோ சொன்னதுக்கு அப்புறமாவும் மறுபடியும் ஆகாஷை நீ பார்க்க வந்திருக்கன்னா உனக்கு முதல்ல எவ்வளோ திமிரு இருக்கணும், இவ்வளோ தைரியமாக தேவையில்லாத வேலையை செய்கிற உன்னை விட்டுட்டு தப்பே செய்யாத என் பையனை உன் அண்ணனும் உன் அப்பாவும் வந்து வெளுத்து வாங்கிட்டு போயிருக்காங்க, என் குடும்பத்தையே தகுதி இல்லைன்னு சொல்லி அவமானப்படுத்தியிருக்காங்க, மறுபடியும் நீ எப்படி என் பையனை பார்க்க வரலாம், அசிங்கமா இல்லை உனக்கு, நீ இப்படி என் பையனை பார்க்க வர்றது பேசுறதுன்னு செஞ்சா உன் அப்பா மறுபடியும் ஆகாஷ் மேலே தான் தப்பு இருக்குன்னு இங்கே வீட்டு முன்னாடி வந்து பிரச்சனை செஞ்சா நான் பார்த்துட்டு சும்மா இருக்க மாட்டேன், என் பையனுக்காக பேசுறதுக்கு இப்போ நான் இருக்கேன்றது உனக்கு தெரியுமா தெரியாதா, உன் வீட்டில் வந்து நான் இவ்வளோ பேசிட்டு வந்ததுக்கு அப்புறமாவும் நீ எப்படி என் வீடு தேடி வந்து என் பையனை பார்க்க வருவேன்னு கேள்வி கேட்க உடனே இனியாவும் இதுக்கு மேலே இங்கே இருந்தால் சரிப்பட்டு வராது, ஆகாஷோட அப்பா ஏற்கனவே ரொம்ப கோவப்படுவார், நம்மளை வேற பார்த்துட்டாரே அப்படின்ற பயத்தில் அழுதுகிட்டே அங்கேருந்து வந்துடுறாங்க. அந்த சமயம் இங்கே ஈஸ்வரியும் என்ன இந்த இனியாவை காணோம், அவ எங்கே இருக்கா அப்படின்னு சொல்லி அமிர்தா கிட்ட மெதுவாக கேட்குறாங்க. அமிர்தா இனியா எங்கே இருக்கான்னு கேட்க, இனியா ரூமில் தான் இருந்தா பாட்டி, இப்போ என்ன செய்யறான்னு தெரியல அப்படின்னு சொல்ல, வீட்டில் தானே எல்லாரும் இருக்கீங்க, கொஞ்சம் கூட பொறுப்பே இல்லாமல் இருக்கீங்க, அந்த இனியா என்னென்ன செய்யறான்னு பாக்கியா தான் கவனிக்காம பொறுப்பு இல்லாமல் இருக்கானா, நீயும் ஜெனியமாவது கொஞ்சம் இனியா எங்க என்ன செய்யறான்னு பார்க்க வேண்டிதானே அப்படின்னு திட்டிக்கிட்டே இருக்க அங்கே அமிர்தா வந்து இனியா எங்கே இருக்காங்கன்னு பார்க்கறதுக்காக போக அவங்க ரூம்லேயும் இல்லைன்றதை பார்க்குறாங்க. உடனே இங்கே அமிர்தா சொல்கிறாங்க, இல்லை பாட்டி, இனியா எங்கே போயிருக்கான்னு தெரியல, அவள் ரூம்லேயும் இல்லை, அவள் படிக்கிறதுக்காக மாடியில் இருக்காளானும் போய் பார்த்துட்டேன் அப்படின்னு சொல்ல ஈஸ்வரி ரொம்ப கோவமா, நல்லா இருக்கு, வீட்டில் ரெண்டு மருமக இருக்கீங்க, ஆனால் உங்களுக்கு பெருசாக வேலை எதுவும் வைக்காம தானே அங்கே பாக்கியா எல்லா வேலையும் செஞ்சுட்டு போயிருக்கா, இப்படி பொறுப்பு இல்லாமல் இனியா எங்கே போயிருக்கான்னு கூட தெரியாமையா இருப்பீங்க அப்படின்னு கேட்க அதுக்குடனே அமிர்தா சொல்கிறாங்க, பாட்டி நீங்கள் தான் இங்கே இங்கேயே உட்காந்துட்டு இருக்கீங்க, அப்போ இனியா உங்களை மீறியா வெளியில் போயிட போறா, இங்கே எங்கேயாவது தான் இருப்பா பாட்டி, கோவப்படாதீங்க நான் பார்க்குறேன்னு சொல்லிட்டு போக அந்த சமயம் இனியா கண் கலங்கி அழுதுகிட்டே வீட்டுக்குள்ளே வராங்க. இதை பார்த்த ஈஸ்வரியும், நில்லு இனியா, எங்கே போயிட்டு வர அப்படின்னு கேட்குறாங்க. நான் எங்கே போயிட்டு வந்தா உங்களுக்கு என்ன பாட்டி அப்படின்னு சொல்ல, வரும்போதே அழுதுகிட்டு வர, எங்கே போயிட்டு வரேன்னு கேட்டாலும் பதில் பேச மாட்டேங்கிற, என்ன உங்க அம்மா மாதிரியே உனக்கும் திமிரு அதிகமாயிருச்சா அப்படின்னு கேட்கும்போது அங்கே ஜெனியும் அமிர்தாவும் வந்து நிற்கிறாங்க. ஆனால் கோபி பதில் பேசாம அமைதியாவே இருக்காரு. உடனே ஈஸ்வரியும், பாத்தியா கோபி, இந்த இனியாவும் வர வர பாக்கியா மாதிரியே பேச ஆரம்பிச்சிட்டா, நீயாவது இந்த இனியா எங்க போயிட்டு வரான்னு கேளு கோபின்னு சொல்ல, நான் என்னன்னுமா கேட்கறது, நான் கேள்வி கேட்டாதான் என் பசங்க யாருக்கும் பிடிக்க மாட்டேங்குதே, நான் பெருசாக தப்பு செஞ்சதா நினச்சி நான் வீட்டை விட்டு வெளியில போறேன்னு சொன்னப்ப கூட என் மேலே பாசம் இல்லாமல் அமைதியாக தானே இருந்தாங்க, இனி இனியாவை பற்றி பாக்கியாவே கவனிச்சுக்கட்டும், நான் இதில் தலையிட போகிறதே இல்லைன்னு சொல்லிடுறாரு. உடனே ஈஸ்வரி ரொம்ப கோவமா இனியா கிட்ட போயிட்டு, மரியாதையா எங்கே போயிட்டு வந்தேன்னு சொல்லு, நீ தான் வீட்டை விட்டு வெளியில போகக்கூடாதுன்னு நான் சொன்னேன்ல, அப்புறம் யார்கிட்டையும் சொல்லாம எங்கே போயிட்டு வந்த, அந்த ஆகாசை பார்த்துட்டு வரியா அப்படின்னு கேட்க அங்கேருந்து வந்த எழிலும், ஆமா பாட்டி, நான் தான் இனியாவை கூட்டிகிட்டு போனேன், இதில் என்ன தப்பு இருக்குது, இனியாவோட ஃப்ரெண்டை பார்க்க இனியா ஒன்றும் தனியாக போகலை, யார்கிட்டையும் சொல்லாமல் போகலை, என்கிட்ட சொன்னதால் நான் தான் கூட்டிகிட்டு போயிட்டு வந்தேன், பெருசாக கேள்வி கேட்டு இந்த பிரச்சனையை மறுபடியும் பெருசாக்கலாம்னு நினைக்காதீங்க, உங்கள் வேலையை போய் பாருங்கன்னு சொல்ல, இந்த வீட்டில் யாரும் என்னை மதிக்க மாட்டேங்கிறாங்க, அந்த பாக்கியா என் பேச்சை கேட்டாதானே இந்த பசங்க என்னை மதிக்கிறதுக்கு, ஏன் இனியா எவ்வளோ திமிரு இருந்தால் மறுபடியும் அந்த ஆகாஷை போய் பார்க்க போயிருப்ப, எனக்கு நல்லா தெரியும், உன் அப்பா இந்த வீட்டில் இருக்கிற வரைக்கும் ஆகாஷ் கிட்ட பேச முடியாது, மறுபடியும் ஆகாஷை பார்க்க வெளியில போக முடியாதுன்றதுக்காக எல்லாரும் கோபியை வீட்டை விட்டு வெளியில அனுப்ப திட்டம் போட்டுட்டீங்க, இப்போ இந்த ஆகாஷை தைரியமா என்கிட்ட சொல்லாமையே வெளியில போய் பார்த்துட்டு வந்திருக்கேன்னா உன்னெல்லாம் சும்மா விடக்கூடாது அப்படின்னு எல்லார் முன்னாடியும் இனியாவை பலார் பலார்னு ஈஸ்வரி வெளுத்து வாங்குறாங்க. அந்த ஆகாஷோட அப்பா வீடு தேடி வந்து அந்த பேச்சு பேசிட்டு போயிருக்கான், நீ என்னவோ எங்களை அவமானப்படுத்த மறுபடியும் ஆகாஷை பார்க்க போயிருக்கியே, இதெல்லாம் ஆகாஷோட அப்பாவுக்கு தெரிஞ்சா நாங்கள் என்னென்ன சொல்றது, நீ செய்கிற ஒவ்வொரு ஒவ்வொரு விஷயத்தாலையும் நாங்கள் தான் தலை குனிஞ்சு நிற்க வேண்டியதாக இருக்குது, உனக்கு அசிங்கமாக இல்லை, இப்படி நீ செய்யக்கூடாதுன்னு தானே நாங்கள் கல்யாண ஏற்பாடை செஞ்சோம், என்னவோ ரொம்ப நல்லவ மாதிரி இப்போ நான் படிக்கணும் கல்யாண ஏற்பாடெல்லாம் வேண்டான்னு போலீஸெல்லாம் வர வச்ச, அது மட்டும் இல்லாமல் நான் படித்து முன்னேறுவேன்னு உங்கள் அம்மாவுக்கு சத்தியெல்லாம் பண்ணி கொடுத்தியா, அதெல்லாம் மீறி இப்போ ஆகாஷை பார்க்கணுன்ற அவசியம் என்ன வந்தது, ஃபோனில் பேச முடியாதுன்னு உடனே இப்போ யார்கிட்டயும் சொல்லாமல் அந்த வீடு வரைக்கும் போயிட்டு வந்திருக்கேன்னா ஒன்னெல்லாம் இனி திருத்தவே முடியாது.
செல்வியோட.
இதில் உன் அம்மா, உன் அண்ணனுங்க, உன் அண்ணிங்கன்னு எல்லாரும் உன் உனக்கு வேற சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்கல்ல, அந்த திமிரில் தான் இப்படி நடந்துக்கிறேன்னு சொல்ல இனியா சொல்கிறாங்க, போதும் பாட்டி, இதுக்கு மேலே என்னை பற்றியும் என் அம்மாவை பற்றியும் நீங்கள் தப்பாக பேசுனீங்கன்னா நான் பார்த்துட்டு சும்மா இருக்க மாட்டேன். அப்பாவே அமைதியாக இருக்காரு, உங்களுக்கு என்ன பெருசாக என் மேலே அக்கறை இருக்க மாதிரி பேசுகிறீங்க? ஃப்ரெண்டாக ஆகாஷை போய் பார்த்துட்டு வந்ததில் என்ன தப்பு இருக்குது அப்படின்னு கேட்க உடனே அமிர்தாவும், பாட்டி பிரச்சனையை பெருசாக்காதீங்க, வீட்டில் நாங்கள் எவ்வளோ பிரச்சனையை தான் பார்க்குறதுன்னு கேட்குறாங்க. அதுக்குடனே ஈஸ்வரி சிரிச்சுக்கிட்டே, வாமா அமிர்தா, நீ இப்படி தான் இந்த இனியாவுக்கு சப்போர்ட் பண்ணுவ, ஏன்னா தகுதியே பார்க்காம இந்த எழில் போயும் போயும் ஒன்னெல்லாம் கல்யாணம் பண்ணி கூட்டிகிட்டு வந்தா ஏற்கனவே உனக்கு கல்யாணம் ஆயிருக்கு, அந்த நிலாவும் இருக்கான்னு தெரிஞ்சிருந்தும் இப்படி கல்யாணம் பண்ணி கூட்டிகிட்டு வந்ததால் உனக்கு இதை பற்றியெல்லாம் பெருசாக தெரியாது. ஏன்னா நீ வசதியோடலாம் வாழ்ந்துட்டுருக்க, இந்த வீட்டில் நீ எதிர்பார்க்காத, நீ என்னைக்கும் அனுபவிக்காத வசதி வாய்ப்போட வாழ்கிறதுனால இங்கே இனியாவும் அந்த ஆகாஷை கல்யாணம் பண்ணது சரின்னு தான் உனக்கு தெரியும். ஆனால் நான் அப்படி கிடையாது, என் குடும்பமும் அப்படி கிடையாது. குடும்பத்துக்கு ஏற்ற தகுதியான குடும்பத்திலேருந்து பார்த்து இங்கே இனியாவுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு நாங்கள் ஆசைப்படுறத பற்றி நீ புரிஞ்சிக்க வாய்ப்பே இல்லாமல் இருந்தா, அதனால் உன் வேலையை பாரு. இப்போ வரைக்கும் இந்த குடும்பத்துக்குன்னு ஒரு வாரிசை கொடுக்க முடியாத நீலாம் என்னை எதிர்த்து பேசக்கூடாது, அந்த தகுதியும் உனக்கு இல்லவே இல்லை. ஏதோ அந்த பாக்கியா எங்கள் பேச்சை கேட்கக்கூடாதுன்னு எழில் ஆசைப்பட்டான்ற ஒரே காரணத்துக்காக உங்கள் குடும்பத்தோட தகுதியை கூட பார்க்காம உன்னை கல்யாணம் பண்ணி வைக்க இங்கே இனியாவுக்கும் அதே மாதிரி மாப்பிள்ளையை நாங்கள் பார்க்கணுன்னு நீ நினைக்கிறியா? நீயே போனால் போதும் தான் இந்த வீட்டில் மருமகளாக இருக்க. இப்போ வரைக்கும் உங்கள் ரெண்டு பேர்கிட்டையும் குழந்தைய பற்றி பேசினா எந்த முடிவும் எடுக்க முடியாமல் இருக்கிறதுக்கு காரணமே நீ தானே அமிர்தா. அப்படி இருக்கும்போது நீ இதில் தலையிடாத, அமைதியாரு அப்படின்னு சொல்ல உடனே அமிர்தா கேள்வி கேட்குறாங்க. நான் ஒரு நல்ல மருமக இல்லை, எந்த தகுதியும் இல்லைன்னு சொல்கிறீங்களே, வீட்டில் பிரச்சனை வர்றதுக்கு காரணமே பெரியவங்களா இருக்கல நீங்கள் தான். உங்களுக்கு மட்டும் நிறைய தகுதி இருக்கா? யார்கிட்ட எப்படி பேசணும் எப்படி நடந்துக்கணும்னு தெரியாத நீங்களாம் பேசுறதுக்கு நான் பதில் பேசக்கூடாதுன்னு தான் பொறுமையாக இருந்தேன். ஆனாலும் என் குடும்பத்தை பற்றி தப்பாக பேச நீங்கள் யார் முதல்ல? நானும் உங்கள் பேரன் எழிலும் சந்தோஷமாக தான் வாழ்ந்துட்டுருக்கோம். எங்களுக்கு எப்போ தோணுதோ அப்போ தான் வந்து குழந்தைய பற்றி யோசிக்க முடியுமே தவிர்த்து நீங்கள் சொன்ன உடனே எங்கள் வாழ்க்கையை பற்றி யோசிக்கிறதுக்கு நாங்கள் நீங்கள் நினைக்கிற ஆளெல்லாம் இல்லை. இதுக்கு தான் நான் சொன்னேன் இங்கே வரணுமா அப்படின்னு உங்கள் பேரங்கிட்ட அத்தனை முறை கேட்டேன். ஏன் தெரியுமா? இங்கே வந்தால் மறுபடியும் குழந்தைய பற்றி பேசுவீங்க, பிரச்சனை செய்வீங்க, என்னை அவமானப்படுத்துவீங்க என்ன அப்படின்னு எனக்கு நல்லாவே தெரியும். என்ன எழில் இது? ஏற்கனவே இந்த பிரச்சனையால் தான் நீங்களும் நானும் கோவப்பட்டுட்டு வீட்டை விட்டே வெளியில் போனோம். மறுபடியும் இனியாவோட விஷயத்தில் தேவையில்லாமல் எதுக்காக என்னை பற்றி பேசி உங்கள் பாட்டி என்னையும் அவமானப்படுத்தி அழ வைக்கிறாங்கன்னு கேட்க பாட்டி, எப்போ எதை பேசணும்னு தெரியாதா? எப்போ பார்த்தாலும் தகுதியை பற்றி பேசுகிறீங்களே, முதல்ல அந்த தகுதிக்கு ஏத்தாப்புல நீங்கள் நடந்துக்கோங்க அப்படின்னு எழிலும் சொல்ல உடனே இனியா கேட்குறாங்க, ஏன் பாட்டி அப்பா வீட்டை விட்டு வெளியில் போகிறேன்னு சொன்ன உடனே அப்பா தான் முக்கியம்னு நீங்களும் போகிறதா தானே முடிவெடுத்தீங்க, அப்புறம் எங்கள் மேலே உங்களுக்கு எதுக்கு இவ்வளோ அக்கறை? தேவையில்லாமல் என்னை பற்றி பேசும்போது ஏன் அமிர்தா அண்ணியவும் பேசுகிறீங்க? தகுதியை பற்றி பேசி நீங்கள் உங்கள் தகுதியை ரொம்பவே குறைச்சிக்கிறீங்க பாட்டி. என்னை பற்றியும் என் வாழ்க்கையை பற்றியும் அம்மாவுக்கு மட்டும்தான் அக்கறை இருக்குது. நீங்கள் அப்பா கூட வீட்டை விட்டு வெளியில் போகிறது தான் நல்லது. நான் எங்கே போயிட்டு வரேன்னு அம்மாவுக்கு தெரியும், அண்ணனுக்கு தெரியும். மற்றபடி உங்ககிட்டலாம் சொல்லிட்டு நான் வெளியில் போகணும்னு என்ன அவசியம் இருக்குது? நாளைக்கு நான் காலேஜுக்கும் போக போகிறேன். நான் சொல்லிட்டு தான் போகணும், சொல்லிட்டு தான் வரணுமா? எனக்கு தெரியும் என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாதுன்னு. ஆனால் நான் என்ன செஞ்சாலும் கண்டிப்பாக என் அம்மாவை அவமானப்படுத்த மாட்டேன். நான் நல்லபடியாக படித்து முன்னேறுவேன் பாட்டி அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே அமிர்தாவை பார்த்து இங்கே ஈஸ்வரி சொல்கிறாங்க, எல்லாம் இந்த பாக்கியா கொடுக்குற திமிரில் இந்த இனியா மட்டும் இல்லாமல் இவ்வளோ நாள் அமைதியாக இருந்த அமிர்தாவே என்னை எதிர்த்து பேச ஆரம்பிச்சிட்டா. முதல்ல நான் பேசுகிறத எதிர்த்து பேசாத அமிர்தா, புரியுதா அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை பாட்டி, உங்களை எதிர்த்து பேசணும்னு நான் என்றைக்கும் நினைக்கவே இல்லை. ஆனாலும் எப்போ பார்த்தாலும் என்னை பற்றி பேசும்போதெல்லாம் தகுதியே இல்லாத குடும்பத்திலேருந்து அமிர்தாவை கூட்டிகிட்டு வந்து இந்த மருமகளை ஆக்கியிருக்க அப்படின்னு பாக்கியா அம்மாவை திட்டுறீங்களே, அதெல்லாம் என்னால் எத்தனை நாள் தான் பொறுமையாக பொறுத்துட்டு போக முடியும்? அப்படி தகுதி இல்லைன்னு தெரிஞ்சிருந்தா கண்டிப்பாக எழில் வந்து என்னை கல்யாணம் பண்ணியிருக்கவே மாட்டார். இப்போ வரைக்கும் என்னால் எழில் நல்லா சந்தோஷமாக தான் இருக்காரு. நானும் அவர் கூட சந்தோஷமாக வாழ்ந்துட்டுருக்கேன். ஆனால் முன்னாடி நடந்ததை பற்றி நீங்கள் பேச என்னால் எதையும் தாங்கிக்க முடியல. இந்த வீட்டில் எதுக்கு தான் வந்தோமோ அப்படின்னு தோணுது. ஒவ்வொரு நாளும் நீங்கள் எ எதை பற்றி பேசி பிரச்சனை செய்வீங்களோன்னு உங்கள் பக்கத்தில் வரும்போதே பயந்துக்கிட்டே வர வேண்டியதாக இருக்குது. எத்தனை நாள் தான் இப்படி பயந்துக்கிட்டே இந்த வீட்டில் இருக்க முடியும்? ஒன்று, நீங்கள் இங்கே கோபி அங்கிளை கூட்டிகிட்டு வெளியில் போங்க, இல்லைன்னா நானும் எழிலும் பேசாமல் வீட்டை விட்டு வெளியில் போயிடுறோம். அதுதான் எங்கள் வாழ்க்கைக்கும் நல்லது, உங்களுக்கும் நல்லது அப்படின்னு சொல்லிடுறாங்க. இவ்வளோ கோபமாக அமிர்தா என்னைக்கும் பேசாத பேசாததுனால இங்கே அமைதியாகவே இருக்கிறாங்க ஈஸ்வரி. எல்லாரும் என்னை எதிர்த்து பேசி வீட்டை விட்டு வெளியில் போக சொல்கிறாங்க பாரு கோபி, நீ தான் இந்த வீட்டில் இருக்கிறது இவங்களுக்கு பிடிக்கலன்னா இப்போ நான் இருக்கிறதும் இவங்க யாருக்கும் பிடிக்கல. என் பையன் கோபி இல்லாத இந்த வீட்டில் நான் கண்டிப்பாக இருக்க மாட்டேன். நான் சீக்கிரமாகவே கோபி கூட கிளம்பிடுவேன். நீங்கள் எல்லாரும் சந்தோஷமாக இருங்க அப்படின்னு சொல்கிறாங்க ஈஸ்வரி. அந்த சமயம் என்ன நடக்குதுன்னே தெரியாமல் பாக்கியா ரெஸ்டாரண்ட்லேருந்து இங்கே வீட்டுக்கு வராங்க. வந்த உடனே பாக்கியா சொல்கிறாங்க, அத்தை நீங்கள் கவலைப்படாதீங்க, நான் செல்விக்கிட்ட பேசிட்டேன். இனி செல்வியோட வீட்டுக்காரர் இங்கே வந்து எந்த பிரச்சனையும் செய்ய மாட்டார். நாமளும் அங்கே செல்வி வீட்டில் போய் பிரச்சனை செய்ய வேண்டாம் அப்படின்னு சொல்ல உடனே இங்கே ஈஸ்வரி சொல்கிறாங்க, கண்டிப்பாக பிரச்சனை வரும் பாக்கியா. ஏன் தெரியுமா? உன் பொண்ணு பா இனியா இன்னைக்கு அங்கே செல்வியோட வீட்டுக்கு போயிட்டு வந்திருக்கா, ஆகாஷை பார்த்துட்டு வந்திருக்கா. மறுபடியும் எப்படி பிரச்சனை வராமல் இருக்கும்? உன் பொண்ணை நீ நல்லாவா வளர்க்குற?
நல்ல ஒரு அம்மாவா பொண்ணை எப்படி வளர்க்கணும்னு கூட தெரியாமல் ரெஸ்டாரண்ட் தான் முக்கியம், நீ பாட்டுக்கு கிளம்பி போக, ஓ மருமக ரெண்டு பேரும் இங்கே பொறுப்பாகவே இல்லை. இனியா என்ன செய்கிறான்னு கூட இந்த ஜெனியும் அமிர்தாவும் கவனிக்காமல் இருக்கிறாங்க. இதில் கோபியை வீட்டை விட்டு வெளியில் அனுப்புறதுக்கு எல்லாரும் சேர்ந்து திட்டம் போடுறீங்க. என்னன்னு சொல்கிறது, உன் பொண்ணை நீ என்னைக்கும் ஒழுங்காக வளர்த்துக்கவே மாட்ட, அதுவும் கோபி இல்லாமல் நீ செய்கிறது கொஞ்சம் கூட சரியில்லை பாக்கியா. வர வர என்னை எதிர்த்து பேசாத அமிர்தா கூட என்னை தப்பாக பேசுகிறா, அவமானப்படுத்துகிறா. இதெல்லாம் தேவையா? இதெல்லாம் தாங்கிக்கிட்டு நான் இந்த வீட்டில் இருக்கணுமா? கோபி வீட்டை விட்டு கிளம்பு கிளம்பும்போது நானும் கோபி கூடயே கிளம்பிடுவேன், போதுமா அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே இங்கே பாக்கியாவும் என்ன இனியா எதுக்காக அங்கே போனேன்னு கேட்க, இங்கே உடனே எழிலும் அம்மா நான் தான் கூட்டிகிட்டு போனேன், இதெல்லாம் பெரிய பிரச்சனை இல்லைம்மா, இங்கே இனி இனியாவும் எந்த தப்பும் செய்யலை, எப்பயுமே தப்பாக பார்த்து பிரச்சனை செய்யணும்னு நினைக்கிற பாட்டிக்கு இந்த பிரச்சனை மட்டும் சாதாரணமாக என்ன, அதான் எல்லாத்தையும் பெருசாக்கிட்டு இருக்காங்கம்மா, நீங்கள் அமைதியாக போய் ரெஸ்ட் எடுங்க அப்படின்னு சொல்ல அமிர்தா கண் கலங்கி போய் நிற்க, என்ன மறுபடியும் எங்கள் அத்தை ஏதாவது சொல்லிட்டாங்களான்னு கேட்கும்போது அமிர்தா சொல்கிறாங்க, நான் இந்த வீட்டுக்கு வந்ததே பெரிய தப்பு, வந்ததுலேருந்து ஏதாவது சொல்லி அவமானப்படுத்திக்கிட்டே இருந்த பாட்டி இப்போ என்னடானா எந்த தகுதியும் இல்லாத இந்த அமிர்தாவை போய் கல்யாணம் பண்ணியிருக்கானே எழில்னு அவமானப்படுத்துகிறாங்க, என்னால் தாங்க முடியல, நானும் எதிர்த்து பேசினேன், இன்னொரு தடவை யாராவது இப்படி பேசினா நான் இந்த வீட்டில் இருக்கவே மாட்டேன், நானும் இந்த வீட்டுக்கு ஒரு நல்ல மருமகளாக உங்களுக்கு உதவி செஞ்சுக்கிட்டு எழில் கூட சந்தோஷமாக தானே வாழ்ந்துட்டுருக்கேன், மறுபடியும் மறுபடியும் என்னை பற்றி எதுக்காக இங்கே ஈஸ்வரி பாட்டி இப்படி பேசணும் அப்படின்னு சொல்ல, பொறுமையா இரு அமிர்தா, கோவப்படாத, அதில் வேற இப்போ கோபி வீட்டை விட்டு வெளியில் போக ஈஸ்வரி அத்தையும் போகிறேன்னு கூடவே போகிறேன்னு சொல்கிறாங்க, என்ன செய்யன்னு ஒன்றும் புரியல, இவங்க ரெண்டு பேரும் போனாலும் பரவாயில்லன்னு தான் எனக்கு தோணுது அப்படின்னு அழுதுட்டு இருந்த அமிர்தாவுக்கு ஆறுதல் சொல்கிறாங்க. உடனே இனியாவும், பாட்டி நீங்கள் கிளம்புறதா இருந்தாலும் கிளம்புங்க, ஆனால் என்ன வச்சு மற்றவங்களை அவமானப்படுத்தி பேசி வீட்டில் பிரச்சனை செய்யாதீங்க, வர வர உங்களையும் அப்பாவையும் பார்த்தா எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கல, என் வாழ்க்கையில் தலையிட்டு எனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு நினச்ச நீங்கள் முதல்ல அப்பாவை நல்லபடியாக தான் வளர்த்தீங்களான்னு அதை முதல்ல பாருங்க, அம்மாவை இந்த கேள்வி கேட்குறீங்களே, உன் பொண்ணை உன்னால் என்னைக்கும் ஒழுங்காக வளர்க்க முடியாதுன்னு, தாத்தா கூட இருக்கும்போதே அப்பாவை இப்படி வளர்த்துருக்கீங்க, அம்மாவை கல்யாணம் பண்ணிக்கிட்டு சந்தோஷமாவா வாழ விட்டாரு, ராதிகா முக்கியம்னு போனாரே, பசங்க எல்லாரும் வளர்ந்துருக்காங்கன்னு கொஞ்சமாவது உங்கள் பையன் கோபி யோசிச்சாரா? இல்லை என் பசங்க முக்கியம்னு எங்கள் வாழ்க்கையை பற்றி யோசிச்சாரா? அவரோட சந்தோஷம்தான் முக்கியம்னு ரெண்டாவது கல்யாணம் பண்ணிக்கிட்டு போனதுக்கப்புறமா இங்கே வந்து தங்கிட்டு இருக்கிறதே பெரிய தப்பு. இதெல்லாம் எங்கள் அம்மா பொறுமையாக பார்த்துட்ருக்காங்க. ஆனால் நீங்கள் இப்போ வரைக்கும் அப்பா செஞ்ச தப்பெல்லாம் மன்னிச்சு அவங்க கூடயே இருக்கணும்னு நினைக்கிறீங்களே, நான் செய்கிற தப்பை எங்கள் அம்மா மன்னிக்க கூடாதா? ஏன் நான் திருந்தக்கூடாதா? நான் திருந்திட்டேன் பாட்டி, என்னை பற்றி இனிமேல் தப்பாக பேசாதீங்க. தப்பாக பேசுனீங்கன்னா அப்புறம் என்கிட்ட இருந்து என்னைக்கு உங்களுக்கு மரியாதை கிடைக்காது, பார்த்துக்கோங்க. நீங்கள் பெரியவங்க, உங்கள் பேச்சை கேட்கணுன்றதுக்காக நீங்கள் என்ன சொன்னாலும் நான் அமைதியாக இருக்கேன். ஆனாலும் நான் செஞ்ச தப்பையே சொல்லி காமிச்சு எப்போ பார்த்தாலும் அவமானப்படுத்திட்டு இருந்தா என்னால் எப்படி பாட்டி தாங்கிக்க முடியும்? அதனால தான் என்னைக்கும் பேசாமல் இருந்த அமிர்தா அண்ணியே உங்கள் மேலே இவ்வளோ கோவப்பட்டு பேசியிருக்காங்க.
நீங்கள் அப்பா கூட வீட்டை விட்டு வெளியில் போகிறதா இருந்தால் தாராளமாக போங்க. அதுக்குன்னு வீட்டில் பிரச்சனை செஞ்சுட்டு வீட்டை விட்டு வெளியில் போகாதீங்க. நீங்கள் போனாதான் நிம்மதியாக இருப்போம் போல. இப்படி எப்போ பார்த்தாலும் பிரச்சனை செஞ்சால் அம்மாவால் எப்படி வெளியில் போய் வேலை செய்ய முடியும்? வீட்டில் இருக்க பிரச்சனையை பார்ப்பாங்களா, இல்லை ரெஸ்டாரண்ட்டில் இருக்க வேலையை பார்ப்பாங்களா? எங்கள் அம்மாவை பார்த்துக்க எங்கள் எல்லாருக்கும் தெரியும். எங்கள் அம்மாக்குன்னு சப்போர்ட் பண்ண நான், இங்கே செழியன் அண்ணன், அண்ணி, எழில் அண்ணன்னு எல்லாருமே இருக்கோம். நீங்கள் உங்கள் பையனை ஒழுங்காக கவனிச்சுக்கோங்க. அப்பா செஞ்ச தப்பெல்லாம் பெருசாக எடுத்துக்க மாட்டீங்க. ஆனால் எந்த தப்பும் செய்யாத என் அம்மாவை நிற்க வச்சு கேள்வி கேட்டு அவமானப்படுத்துவீங்க. ஏன் பாட்டி நீங்கள் திருந்த மாட்டீங்க? நீங்களும் அப்பாவும் முதல்ல திருந்துங்க, அப்புறம் எங்கள் மேலே என்ன தப்பு இருக்குன்னு பார்க்கலாம். வீட்டை விட்டு போகிறதா இருந்தால் முதல்ல சீக்கிரமாக கிளம்பி போங்க அப்படின்னு சொல்லிட்டு இனியா ரொம்ப கோவமாக ஈஸ்வரியை கோபி முன்னாடியே வெளுத்து வாங்கி அவமானப்படுத்திட்டு அவங்க பாட்டுக்கு போயிடுறாங்க. இதை பார்த்த ஈஸ்வரி தலை குனிஞ்சி ரொம்ப அழுகுறாங்க. என் பேத்தி என்ன இப்படி வீட்டை விட்டு வெளியில போக சொன்னது மட்டும் இல்லாமல் என்னை கேள்வி கேட்க நீங்கள் யாருன்னு கேட்டுட்டாலே, இனியாவை எவ்வளோ ஆசை ஆசையாக வளர்த்தேன், அவளுக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை ஏற்படுத்தி கொடுக்கணும்னு நினச்சது ஏன் தப்பா? இங்கே என் பேத்தி தான் இப்படி வந்து என்னை புரிஞ்சுக்கலனா இந்த பாக்கியாவும் என் மனசை புரிஞ்சிக்காம கோபியை வீட்டை விட்டு வெளியில் அனுப்ப நானும் இந்த வீட்டில் இருக்கவே கூடாதுன்னு ஒரு முடிவெடுக்கிற மாதிரி இவங்க எல்லாரும் சேர்ந்து திட்டம் போட்டு இப்படி செஞ்சுட்டாங்களே அப்படின்னு மன வேதனையில் ஈஸ்வரி அழுகுறாங்க. அழுதுட்டு இருந்த ஈஸ்வரிக்கு கோபி வந்து ஆறுதல் சொல்கிறாரு. இதுக்கு தாமா சொன்னேன் இந்த வீட்டில் இருக்கக்கூடாதுன்னு. நம்ம பசங்க எல்லாரும் வளர்ந்துட்டாங்க, அவங்கள கேள்வி கேட்க நமக்கு தான் தகுதி இல்லை போல, பேசாமல் வாங்கம்மா இந்த வீட்டை விட்டு போயிடலாம் அப்படின்னு எல்லார் முன்னாடியும் அவமானப்பட்டு தலை குனிஞ்சி பதில் பேச முடியாமல் கோபி பாக்கியா வீட்டில இருந்து ஈஸ்வரியும் கூட்டிட்டு தன்னுடைய புது வீட்டுக்கு கிளம்பி போயிடுறாரு. இதை பார்த்த ஜெனி செழியன் கிட்ட கேட்குறாங்க, என்ன செழியா இவ்வளோ மாறிட்ட? உன் அப்பா இந்த வீட்லேயே இருக்கணும்னு இங்கே பாக்கியா ஆண்டி கிட்ட அவ்வளோ பிரச்சனை செஞ்ச, உன் பாட்டிக்கும் உன் அப்பாவுக்கும் தான் ரொம்ப சப்போர்ட் பண்ணிட்டு இருந்த, நாங்கள் எல்லாரும் தான் பாக்கியா ஆண்டி பக்கம் நின்னோம். ஆனால் இன்னைக்கு உன் அப்பாவும் பாட்டியும் வீட்டை விட்டு வெளியில் போகும்போது இவ்வளோ அமைதியாக இருக்க அப்படின்னு கேட்க, வேற என்ன ஜெனி சொல்ல முடியும்? வீட்டில் அப்பாவும் பாட்டியும் செய்கிற பிரச்சனையை என்னாலேயே தாங்கிக்க முடியல. அதனால தான் வெளியில் போனாதான் அம்மாவோட அருமை நம்ம எல்லாரோட அருமையும் அம்மாவுக்கு அப்பாவுக்கும் பாட்டிக்கும் தெரிய வருன்றதுக்காக தான் அவங்க எங்கே சந்தோஷமாக இருக்க ஆசைப்படுறாங்களோ அங்கேயே போகட்டும்னு நானும் அம்மாவுக்கு சப்போர்ட் பண்ணி அவங்க வெளியில் போகும்போது அமைதியாகவே இருந்துட்டேன். நான் இனிமேல் அம்மாவுக்கு மட்டும்தான் சப்போர்ட் பண்ணுவேன். மற்றபடி பாட்டியும் அப்பாவும் அவங்க இஷ்டப்பட்ட வாழ்க்கையை வாழட்டும், தனியாகவே இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிடுறாரு. கோபியை தான் வீட்டை விட்டு வெளியில் போக சொன்னோம், ஆனால் என் அத்தையும் இப்படி கோபி கூடயே கிளம்பி போயிட்டாங்களே அப்படின்னு இதை எதிர்பார்க்காத பாக்கியா ஈஸ்வரியை நினச்சி ரொம்பவே மனசு வேதனைப்படுறாங்க. ஆனால் பாக்கியா வீட்டில் இருந்து ஈஸ்வரியும் கோபியும் வீட்டை விட்டு வெளியில் போனதால் இங்கே பாக்கியா வீட்டில் இருக்க இனியா, செழியன், எழில், அமிர்தா, ஜெனின்னு எல்லாருமே சந்தோஷமாகவும் ரொம்ப நிம்மதியாகவும் இருக்காங்க.